நீங்கள் இரு சாராரும் உங்கள் இறைவனின் அருட்கொடைகளில் எதை பொய்யாக்குவீர்கள்? இந்த கேள்வியை முப்பத்தி ஒன்று முறை கேட்கும் ஒரே சூரா குரானில் உள்ளது. ஆய்வுகள் இந்த சூறாவை கேட்பதால் மன அழுத்தம், பதட்டம் மற்றும் மனச்சோர்வு கணிசமாக குறைவதாக காட்டுகின்றன. ஆச்சரியமாக இருக்கிறதா? இதுதான் சூரத்துர் ரஹ்மான், குரானின் மணமகள். இன்று இதன் மூன்று அற்புதமான ரகசியங்களை மூன்றே நிமிடத்தில் பார்க்கப் போகிறோம். ஏன் இதற்கு குரானின் மணமகள் என்று பெயர்? ஒரு மணமகளைப் போல இந்த சூரா மூன்று விஷயங்களால் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. முதலாவது, இதன் கவிதை போன்ற அழகான ஓசை நயம். இரண்டாவது, அல்லாஹ்வின் எண்ணற்ற அருட்கொடைகளை நினைவூட்டும் இனிமை. மூன்றாவது, நம் கண்களுக்கு முன் சொர்க்கத்தை விவரிக்கும் அற்புதமான வர்ணனைகள். இந்த மூன்றும் சேர்ந்துதான் இதை குரானின் மகுடமாக மாற்றுகிறது. நீங்கள் எதை பொய்யாக்குவீர்கள் என்ற கேள்வி முப்பத்து ஒன்று முறை வருவது ஒரு சக்தி வாய்ந்த உளவியல் உத்தி. ஒரு கேள்வி மீண்டும் மீண்டும் வரும்போது நம் மூளை அதை கவனிக்கத் தொடங்குகிறது. இது நம் மனநிலையை கவலையிலிருந்து நன்றியுணர்வுக்கு உடனடியாக மாற்றுகிறது. சூரியன், சந்திரன், கடல்கள், பழங்கள் என allah நமக்கு அளித்த அருட்கொடைகளை பட்டியலிட்டு, இதை உன்னால் மறுக்க முடியுமா என்று நம் மனசாட்சியிடம் கேட்கிறது. அவன் இரண்டு கடல்களை சந்திக்க வைத்தான். அவற்றுக்கு இடையே ஒரு தடுப்பு இருக்கிறது. அவை ஒன்றையொன்று மீறாது. நானூறு நூறு ஆண்டுகளுக்கு முன் சொல்லப்பட்ட இந்த வசனம் இன்று ஹாலோ குல் ரெயின் என்று அழைக்கப்படும் கடல்சார் உண்மையுடன் கச்சிதமாக பொருந்துகிறது. வெவ்வேறு அடர்த்தி கொண்ட இரண்டு கடல் நீரோட்டங்கள் கலக்காமல் பயணிக்கும் இந்த நிகழ்வு அல்லாஹ்வின் படைப்பின் நுட்பத்தையும் வல்லமையையும் காட்டுகிறது. ஆக இந்த சூராவின் இலக்கிய அழகு, உளவியல் சக்தி மற்றும் அறிவியல் அற்புதம் நம் பிரபஞ்சத்தை வலுப்படுத்துகிறது. இதை உங்கள் வாழ்க்கையில் எப்படிச் செயல்படுத்துவது? தினமும் ஒரு முறையாவது வாகனம் ஓட்டும்போதோ அல்லது வேலை செய்யும்போதோ இதை கேளுங்கள். உங்கள் மன அழுத்தத்தில் ஒரு பெரிய மாற்றத்தை உணர்வீர்கள். இந்த அற்புதமான தகவலை உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து இந்த நன்மையின் சங்கிலியைத் தொடருங்கள். அல்லாஹ்வை அர் ரஹ்மான், அருள்மிக்கவன் என்று அறிவிப்பதன் மூலம் சூரா அர் ரஹ்மான் தொடங்குகிறது. இது அல்லாஹ்வின் அனைத்து படைப்புகள் மீதும் கொண்ட எல்லையற்ற கருணையை வலியுறுத்துகிறது. முதல் வசனம் அருள் மிக்கவன். கருணை என்பது அல்லாஹ்வின் உலகத்துடனான உறவின் வரையறுக்கும் பண்பு என்பதை அடிக்கோடிட்டுக் காட்டுகிறது.